எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருப்பாவை மார்கழி 17வது பாசுரமான அம்பரமே தண்ணீரே. இத்தனை நாட்களாக வாசலில் நின்று அனைவரையும் எழுப்பிய ஆண்டாள் இப்போது கண்ணனின் மாளிகை மணிவாசலை கடந்து உள்ளே செல்கிறார். அங்கே உறங்கிக் கொண்டிருக்கும் நந்தகோபன், யசோதை, கண்ணன் மற்றும் பலராமன் ஆகிய நால்வரையும் வரிசையாக துயிலெழுப்புகிறார். முதலில் நந்தகோபனை, தன்னிடம் வருபவர்களுக்கு ஆடை, தண்ணீர், உணவு ஆகியவற்றை இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கும் வள்ளல் குணம் கொண்ட நந்தகோபனே எழுந்தருள வேண்டும் என்கிறார். அடுத்து யசோதை பிராட்டி, பெண்கள் குலத்துக்கே தலைவியாகவும் ஆயர் குலத்திற்கு மங்கள விளக்கமாகவும் இருப்பவளே, நீ விழித்துக்கொள் என்று பாடுகிறார். இப்போது கண்ணனை, அந்த ஆகாயத்தையே பிளந்து இந்த உலகத்தை அளந்த தேவாதி தேவனே, நீ தூங்காமல் எழுந்து வா என்கிறார். கடைசியாக பலராமன், சிவந்த தங்கக் கழல்களை காலில் அணிந்த பலராமா, உறங்காமல் எழுந்து எங்களுக்கு அருள் புரியுங்கள் என்று ஆண்டாள் வேண்டுகிறார். நாமும் இந்த நாளில் அந்த பரந்தாமனின் அருளை வேண்டி நிற்போம். இப்போது பாடல் வரிகள்.
அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா! எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே! குலவிளக்கே! எம்பெருமாட்டி யசோதாய்! அறிவுறாய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே! உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடிச் செல்வா! பலதேவா! உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய்.